வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி காலை 10 மணி. ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் இந்த வீடியோ ஒன்று போடுகிறேன், நீங்கள் அதை சேர்த்து பார்க்கலாம். எங்களுடைய ஒரு வைத்திய அதிகாரி தொடர்பாக பாராளுமன்றத்திலே நான் கேட்ட கேள்விகளுக்கு சுகாதார அமைச்சர் அது தொடர்பாக வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறார், ஆகவே பதில் சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அதே நேரம் அந்த வழக்குகள் சம்பந்தமாகவும் நான் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் 3 மாதங்களுக்கு முன்னர் சுகாதார அமைச்சருக்கு ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தேன். அதே சம்பந்தமான விடயத்தை கேள்வியாக கேட்டிருந்தேன். அப்போது கூட அவர்கள் அதற்கு பதிலளிக்க இன்று வரை 3 மாதங்களாகி இன்று வரை பதிலளிக்கவில்லை. அது நான் நினைக்கிறேன் இதை மேலதிகமாக என்னால் விமர்சிக்க முடியாது. அதில் நடந்ததை என்றால் நான் பாராளுமன்றத்தில் நடந்த விடயங்களை போடுவது பிழை இல்லை. பாராளுமன்றத்தில் அது தொடர்பாக கதைக்கப்பட்ட விடயங்களை இதோடு இணைக்கிறேன். இதோடு நீங்கள் எங்களுடைய நாட்டிலே நீதி, நேர்மை, நியாயம் எந்த அளவில் இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது தொடர்பாக மேலதிகமாக இதை நான் கதைக்க விரும்பவில்லை.
ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.
நன்றி கௌரவ சபாநாயகர் அவர்களே. என்னுடைய முதலாவது கேள்வி, வைத்தியர் சத்தியமூர்த்தி தங்கமுத்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளராக இருந்து என்போஸ் பதவியினை வகிக்கிறார் என்பதை அவர் அறிவாரா என்பதையும், இந்த பதவிக்கு வைத்தியர் தங்கமுத்து
අර්ජුන මන්ත්‍රීතුමා, ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා ඔබ ප්‍රශ්නේ අහනවා කියන එතකොට ඇමතිතුමා පිළිතුර දෙයි.
நான் கேட்கிறேன்.
ගරු කතානායකතුමනි, ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා යාපනය ශික්ෂණ රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා සම්බන්ධයෙන් තමයි ප්‍රශ්නය අහලා තියෙන්නේ. ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා සහ යාපනය
வணக்கம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வைத்திய அதிகாரி தங்கமுத்து சத்தியமூர்த்தி தொடர்பாகத்தான் இந்த கேள்விகளை கேட்கிறார்.
රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා අතර මෙම කාරණය පිළිබඳවත් සාකච්ඡා වන නඩුවක් යාපනය දිස්ත්‍රික් අධිකරණයේ නඩු අංක ඩැමේජස් ඇල ඉරක් 15 ඇල ඉරක් 2024 යටතේ විභාග වන බැවින් මේ සඳහා පිළිතුරු දිය නොහැකි බව නීති අංශ විසින් දැනුවත් කරලා තියෙනවා.
மேற்படி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் இடையே இப்போது யாழ்ப்பாணத்திலே மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே 2024 அந்த இலக்கம் சொல்லுகிறார். அந்த இலக்கத்தை சொல்லி அவற்றுக்கு இடையிலான வழக்கொன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கேள்விகளுக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று சட்டத்தரணிகள் கூறியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வியை கேட்கிறேன். இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த வழக்கு இவருக்கு என்போஸ்ட் இருக்கிறதா, இவர் சரியான முறையிலே பாராளுமன்றத்திலே அல்லது எங்களுடைய சுகாதார அமைச்சிலே பதவிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறாரா என்பது தொடர்பாகத்தான் இங்கே கேட்டிருக்கிறேன். இங்கே இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கேபினெட் அமைச்சராக கேபினெட்டால் ஒரு என்போஸ்டாக அமர்த்தப்பட்டிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு கோவிட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த வைத்தியசாலைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பணம் ஒரு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட பணத்தை நீங்கள் அறிவீர்களா? அது உங்களுக்கு தெரிந்துதான் இந்த நன்கொடையான வழங்கப்பட்ட பணம் சரியாக பாவிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுமா?
ගරු නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
මම හිතන්නේ ඒ කියන්නේ අතුරු ප්‍රශ්නයකට පිළිතුරු දීම මෙතන සුදුසු නෑ. මොකද මං ඒ ප්‍රශ්නයට පිළිතුරු දීම පිළිතුරු මේ අවස්ථාවේ නොදෙන්න කියලා තමයි නීති අංශ විසින් උපදෙස් දීලා තියෙන්නේ.
அப்போது சொல்கிறார், மேலதிகமாக இரண்டு கேள்விகள் கேட்கலாம். அந்த மேலதிகமாக கேட்கப்படுகின்ற இரண்டு கேள்விகளுக்கும் நான் இங்கே பதில் சொல்வது வந்து பதில் சொல்ல தயாராக இல்லை. பதில் சொல்ல வேண்டாம் என்று நீதி சட்டத்தரணிகள் என்னை அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த வைத்தியசாலையிலே நடந்த ஊழல்கள் தொடர்பாக இந்த பதிலை நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ඒ ප්‍රශ්නය වෙනත් ප්‍රශ්නයක් විදියට ඉදිරිපත් කරොත් ඒකට උත්තර දෙන්න පුළුවන් ඒ ග්‍රාන්ට්ස් ගැන.
ගරු මන්ත්‍රීතුමා.
அப்போது சொல்லுகிறார், அந்த பிரச்சனையை, அதாவது வந்து 2019ஆம் ஆண்டு கோவிட் நேரம் 2023ஆம் ஆண்டு வரைக்கும் கொடுக்கப்பட்ட பணங்கள் தொடர்பான கேள்வியை வேறொரு கேள்வியாக கேட்டால் அதுக்கு இங்கே பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ගරු අසිත නිරෝෂණ එගොඩවිතාන මහතා මුදල් ක්‍රම සම්පාදන සහ ආර්ථික සංවර්ධන
ஆகவே இதன் மூலம் ஒரு திட்டத்தெளிவான பதில் என்னென்றால், இந்த சம்பவம் தொடர்பாக வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது, வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கிலே நாங்கள் சில தகவல்களை வழக்குக்கு இணைப்பதற்காக தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டபோது சுகாதார அமைச்சு 3 மாதமாக பதில் சொல்லவில்லை. சரி, பாராளுமன்றத்திலே அதை கேட்போம், பாராளுமன்றத்திலாவது அவர்கள் உண்மையை சொல்லத்தானே வேண்டும் என்று கேட்டால் அங்கேயும் வந்து பதில் சொல்ல மறுக்கிறார்கள். நீதிமன்றங்களிலும் பதில் சொல்வதற்கு மறுக்கப்பட்டு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வாறு இருக்கிறது என்றால், அது சம்பந்தமாக கூட விமர்சிக்காமல் நான் அதனுடைய பிரச்சனை சொல்கிறேன். இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் சட்டத்தரணி அவர்கள், என்னுடைய சட்டத்தரணிகள் மிக திறமையாக வாதாடுகிறார். இந்த நீதிமன்ற இந்த வழக்குகளிலே இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படும், இந்த நாட்டிலே நீதி இருக்கிறது என்பதை தொடர்பாக நான் நினைக்கிறேன் வெகு விரைவிலே தொடர்படுத்தப்படும். அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி, பதில் தர வேண்டிய வைத்திய அதிகாரி இருக்கிறார் தானே, அவரிடம் நான் கேள்வி கொண்டு கேட்டபோது 3.5 மாதங்களுக்கு பிறகு இப்போ சொல்லுகிறார் கடிதம் அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று. நாங்கள் அதை நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.